Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி புதன்கிழமை ஆறாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நாலரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு குளித்ததுக்கு அடுத்து வந்து பூஜை ரூமுக்கு முன்னால் நேற்று போட்டிருந்த கோலம் வந்து இருந்தது. அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு திரும்ப புதுசாக வந்து இன்றைக்கி கோலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து வீட்டுக்கு வெளியே வந்து இந்த டைமில் போய் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால நான் வந்து டெய்லியும் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து பூஜை ரூம்னால தான் வந்து கோலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. இப்போது கோலம் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்ற விளக்கை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து ஏற்ற விளக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்றலாம், இல்லைன்னா அஞ்சு முகம் கொண்ட விளக்கு வந்து ஏற்றலாம். நான் பார்த்திங்கன்னா அஞ்சு அகல் விளக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு தாம்பூலத்தில் வந்து தான் நம்ம வந்து வச்சு ஏற்றணும். சும்மா கீழே வந்து வச்சு ஏற்றக்கூடாது. அஞ்சு விளக்கை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து அதில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு தான் நம்ம வந்து திரி வந்து போடணும். அதுக்கு அடுத்து நம்ம வந்து அந்த விளக்குக்கு பார்த்திங்கன்னா பூ வந்து போட்டுக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பூ வந்து வைக்கணும். ஒரு பூவாவது நம்ம வந்து வச்சு தான் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். இப்போ வந்து நல்லா அலங்கரிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பூஜை ரூமுக்கு முன்னால் வந்து அந்த விளக்கு வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் வந்து நெய்வேத்தியமாக கல்கண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். வீட்டில் எது இருக்கோ அதை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வந்து வச்சிடலாம். ஆனால் என்ன, நம்ம அதை சாப்பிடாதமா தனியாக வந்து வச்சுருக்க பொருளாக வந்து எடுத்து வந்து வைங்க. நம்ம வந்து சாப்பிட்ட பொருளை வந்து நெய்வேத்தியமாக வந்து வைக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு பூஜை ரூம் விளக்கு வந்து ஏற்றிட்டு அதுக்கடுத்தா நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள விளக்கை வந்து ஏற்றணும். அதேமாரி நம்ம வந்து ஏற்ற விளக்கு பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண்ணில் தான் இருக்கிற மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றணும். பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ள விளக்கையும் வந்து சேர்த்து நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கிடணும். எத்தனை விளக்குன்னு பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் வந்து தொடர்ந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணணும்னு நினச்சிருக்கேன். இன்றைக்கி நமக்கு வந்து ஆறாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து அஞ்சு நாளுக்குள்ளே வீடியோஸ் எல்லாமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் இருபத்தோரு நாள் நான் தொடர்ச்சியாக மிச்சம் இருக்க நாட்களுக்குள்ள வீடியோஸும் வந்து தொடர்ச்சியாக வந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விளக்கு வந்து பொருத்துனதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாம்பிராணியால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம். அதேமாரி நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற விளக்கு பார்த்திங்கன்னா தன்னால் தான் வந்து குளிரணும், நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது. அதே பூஜை ரூமில் ஏற்றிருக்க விளக்கு வந்து நம்ம தான் வந்து குளிர வைக்கணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் வந்து வச்சு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுங்கள். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அடுத்து நம்ம வந்து அடுத்த வேண்டுதல் வந்து வச்சு அடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற நேரம் பார்த்திங்கன்னா நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றி சாமி வந்து கும்பிட்றணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற அன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மனசு வந்து ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அன்னைய நாள் ரொம்ப மன நிறைவோடு தான் வந்து நமக்கு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப சுறுசுறுப்பை வந்து கொடுக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த பூஜை வந்து நமக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி பாருங்கள். அன்னைக்கு உங்களோட நாள் வந்து ரொம்ப நிறைவான நாளாக இருக்கும். நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அடுத்த நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து எப்படி தோணுதோ, உங்களால் எப்படி செய்ய முடியுமோ அப்படி நீங்கள் வந்து செஞ்சாலே போதும். நம்ம வந்து மனசார வந்து கடவுளை வேண்டும் போது கண்டிப்பாக நம்ம நினச்சதை வந்து கடவுள் வந்து நடத்தி கொடுப்பாரு. இன்றைக்கி ஆறாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து எல்லா நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையும் வந்து கண்டினியூவாக வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.